லஞ்சுக்கு வந்து சுட சுட சோறு பொங்கியிருக்காங்க அன்னைக்கு. சுட சுட சோறு, சோத்து கூட chicken சுக்காங்க. அப்படியே சுட சுட சோற்றுல போட்டு விரவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு chicken சுக்கா பண்ண போகிறாங்க. பெப்பர் போட்டு chicken சுக்கா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சீக்கிரட்டாக ஒரு மசாலா அரைச்சி போட்டு பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கிளைமேட் வந்து சேஞ்சாக இருக்குங்க. இப்போ இந்த கிளைமேட் சேஞ்சுக்கு தகுந்தபடி நம்ம அந்த பெப்பர் chicken வச்சு பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லா சளியே பிடிக்காதுங்க நமக்கு. ரொம்ப நல்லது உடம்புக்கு. பெப்பர் chicken எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சுக்கா வந்து. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அடிகரமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நான் இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஹீட் ஆகட்டும். மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். மிளகு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட வந்து நம்ம ஒரு துண்டு பட்டை,
அரை ஸ்பூன் சோம்பு,
ஒரு நாலு லவங்கங்க, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் ஜீரகங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு மூணு வரமிளகா, ரெண்டு காஷ்மீர் மிளகா, இதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பு இதமாக வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மசாலா வறுத்து போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மிளகு வந்து நல்லா பொரிஞ்சு சட சடன்னு பொரியணுங்க. அப்போ தான் காரத்தன்மை இருக்காது. நல்லா வறுக்கட்டும். நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம பிளேட்டில் எடுத்துக்கலாம். இது வந்து முக்கால் கிலோ சிக்கனுக்கு நான் எடுத்துருக்கேங்க. இவ்வளோ மசாலா எடுத்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க.
எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு. இதில் வந்து சோம்பு ஆட் பண்ணிடணுங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே இது கூட வந்து பட்டை, கிராம்பு எல்லாம் ஆட் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. நான் வெறும் சோம்பு போட்டு தான் பண்ண போகிறேன். நான் வறுத்துருக்கனால இதை மட்டும்தான் போடுறேன். சோம்பு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை தழை போட்டுடலாம். ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயத்தில் பண்ணுங்கள், சுக்கா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கணுங்க. வதக்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் வரணும். இதில் வந்து பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டிருக்காங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு போட்டு வதக்குங்க, நல்லா வதங்கிரும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். இதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பச்சை வாடை போகட்டுங்க. நல்லா பச்சை வாடை போயிருச்சு. இப்போ chicken ஆட் பண்ணிடலாம். chicken வந்து நான் மீடியம் சைஸில் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே பருசாக வேணும்னா பருசாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாலேயே கொஞ்சம் நம்ம விரட்டி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணிடலாம். எப்பவுமே தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க. நம்ம சிக்கனில் தண்ணி விட்டு வரும். கொஞ்சம் பெரிய கடாயில் போட்டு கிண்டிக்கோங்க. சின்னதாயிடுச்சு.
நல்லா வதக்கிக்கணும். அந்த மாதிரி வெள்ளை வெள்ளைன்னு வரணும். கறி வந்து நமக்கு கொஞ்சம் வெந்து வெள்ளை வெள்ளைன்னு வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்சிங்கன்னா அதில் உள்ள தண்ணி விட்டு வரும்போது நமக்கு தண்ணி எவ்வளோ வேணுங்கிறத நம்ம வச்சுக்கிடலாம். தண்ணி நிறைய ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் தான் நம்ம விட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் நம்ம மூடி வச்சுக்கிடலாம் கொஞ்ச நேரம். இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ வறுத்து வச்சுருக்க மசாலாவை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். நல்லா பவுட்ரு பண்ணி வச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மசாலா போட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. கொஞ்சம் கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு வருது பாருங்கள். நம்ம இது இப்போ பெரிய கடாயில் போட்டுக்கிடலாம். கிண்டதுக்கு கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் பெரிய கடாயில் போட்டுக்கலாம். சிக்கனை வந்து நம்ம இறக்கிட்டு வேறு கடாயில் வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயை வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம சிக்கனை ஆட் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அலசி விட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டுங்க, நம்ம மூடி வச்சுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். நம்ம உப்பு போட்டு மூடி வச்சுக்கலாம். chicken தந்தோடி உப்பு போட்டாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், நம்ம பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டிருக்கனால கொஞ்சம் நம்ம கிண்டி கொடுத்து மூடி வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். அப்பப்போ கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ சிக்கனில் வந்து நம்ம தண்ணி ஊற்றின தண்ணியெலாம் வற்றி வந்துருச்சுங்க. இன்னும் திருச்சி வச்சு பவுடரை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா வற்றிருச்சு பாருங்க.
கொஞ்சம் வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சே வேக வச்சு விடணுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். இப்போ சுக்கா எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சூப்பராக எண்ணெய் தெரிஞ்சு வந்துருச்சு. நல்லா நல்லா வெந்துருச்சு. இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க பார்க்கையில. இந்த மாதிரி எண்ணெய் தெரிஞ்சு வரணும். சூப்பராட்டு chicken சுக்கா ரெடிங்க. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழை போட்டு அப்படியே ரச கிளறி கொடுங்க. நல்லா மணமாட்டு சுவையாட்டு chicken சுக்கா ரெடி. லஞ்சுக்கு வந்து சுட சுட சோறு பொங்கியிருக்காங்க அன்னைக்கு. சோத்து கூட chicken சுக்காங்க. அப்படியே சுட சுட சோற்றுல போட்டு விரவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான லஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். மிளகு போட்டு சுக்கா பண்ணியிருக்கேன். சூப்பராட்டு சாப்பிட்டு பார்க்கலாங்க. சுட சுட சோற்றுல போட்டு விரவி சாப்பிட்டோம்னா சளி அப்படியே இறக்கிரும். ரொம்ப நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குங்க. ஒரு கரண்டி இருந்தால் போதும், ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாங்க. நம்ம ட்ரையாக விரவி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சளியை நல்லா இறக்கும், தொண்டைக்கு இதமாக இருக்கும். சளியை டக்குன்னு இறக்கிரும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.